ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் என்ன சாப்பாடுனா கேப்பக்கூழ் தான். வெயிலுக்கு வந்து நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு இது சாப்பாடு. வெயில் அதிகமாக இருக்கிறனால எல்லோரும் தோசை இட்லிலாம் வேணாம், கேப்பக்கூழ் கம்மங்கூழ் வச்சுட்டாங்கக்கா அப்படின்னு கேட்டாங்களா. இன்றைக்கி கேப்பக்கூழ் தான் செஞ்சுருக்கோம். கேப்பக்கூழை வந்து கிண்டி நல்லா கரைச்சி கிண்டி இறக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இறக்கி எடுத்து ஆற வச்சு அதில் தயிர் ஊற்றிருக்கேன். அப்புறம் சோறு வடித்த தண்ணியும் ஊற்றிருக்கேன், பழைய தண்ணி. அதுக்கப்புறம் அவ்வளோதான். இதில் எல்லாருக்கும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு டம்ளர் ஊற்றி கொடுத்தோம்னா சரியாக போயிடும். அதுக்கு வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சம் தூவி விட்டுக்குவோம். அப்போ தான் குடிக்கிறதுக்கு இதாக இருக்கும். இப்போ அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து மாங்காய் வெட்டி வச்சுருக்கேன், துவையல். இப்போ இதில் கொஞ்சம் போல் வெங்காயத்தையும் தூவி விட்டுக்குவோம். வெங்காயம் இடையில இடையில வெங்காயம் கடிச்சு கடிச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வெங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மாங்காய் தொட்டுக்கிறதுக்கு மாங்காவும் வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மிளகாய் துவையல் அரைச்சிருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் இது வத்தலும் தேங்காயும் போட்டு துவையல் அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு சூட்டபுளாக இருக்கும்ட்டு. இப்போ வந்து நம்ம கேப்பக்கூழ் ஒரு டம்ளர் குடிச்சு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. இதே போடணுமா? அது எப்படி குடிக்கிறது? இப்போ துவையல் மட்டும் தான் தொட்டுக்கணுமா? ஆ, இப்போ கூழ் ஊற்றி குடிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. நீங்களும் வெயிலுக்கு உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.